ஆதி என்னும் பராபரையே அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போல ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பேசும் பிரபஞ்சம். இந்த உலகத்தில் இந்த பூமி பந்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட சக்தி உண்டு என்று, அந்த சக்தியை வணங்க தகுந்தது என்று சித்தர்கள் கண்டு உணர்ந்து அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்திற்கு ஒரு தெய்வத்தின் பெயரை சூட்டி அந்த தெய்வத்திற்கு ஒரு வடிவத்தை அமைத்து அதை பிரதிஷ்டை செய்து இது வணங்கத்தகுந்த இடம் என்று பாமர மக்களுக்கு அடையாளம் காட்டி அதன் மூலம் அந்த தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வத்திற்கு போதுமான சக்தியை ஊட்டுவதற்காக மகா மந்திரங்கள் மற்றும் தந்திரங்கள் மற்றும் தாந்திரீக முறைகளில் அதை சக்தியை அதிகப்படுத்தி நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் அதை தொடர்ந்து நாம் பாவித்து தெய்வத்தை பூசை செய்து தெய்வத்தை வணங்கி அதனுடைய அருளை பெற்று வாழ்ந்து வருகிறோம். இது இந்துக்களினுடைய பாரம்பரியம். இதில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு என்று கண்டிருக்கிறார்கள். அதில் சைவம் அசைவம் என்று பிரித்திருக்கிறார்கள். அதில் கருப்பண்ண சுவாமி, முனியப்பன் மற்றும் காளி மற்றும் வீரபத்திரர் மற்றும் வக்கிர குணம் கொண்ட பெண் தெய்வங்கள், இதற்கு அனைத்திற்கும் இரத்த பலி கொடுக்கும் பழக்கத்தையும் அந்த காலத்திலே இருந்தே தொன்று தொட்டு பயன்படுத்தி வருகிறார்கள் அல்லது அந்த பாதையில் பயணிக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இருகாலூர் கிராமம் கொங்கரமேட்டு முனியப்பன், அதில் கொங்கரன் கோர்ட்டு முனியப்பன் என்ற ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தில் தெய்வத்திற்கு ஒரு அதீத சக்தி இருக்கிறது என்பதை நானே நடைமுறையில் நிறைய நிகழ்வுகளில் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் அந்த கோயிலினுடைய பூசாரி என்று சொல்லக்கூடிய திரு முத்துராஜ் அவர்கள் ஒரு சிறிய நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலிலிருந்து ஒவ்வொரு பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த சில பதிவுகளில் தெய்வ சக்தியினால் நடந்த அபூர்வ நிகழ்வுகள் அல்லது அபூர்வ நிகழ்ச்சிகள் போன்ற தகவல்கள் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்றும் ஒரு தெய்வத்தினுடைய அதீத சக்தி பெற்ற அல்லது அதீத சக்தியினால் உருவான ஒரு தனி மனிதனுக்கு நடந்த நிகழ்வுகள் சார்ந்த தகவலை இந்த பதிவில் பார்ப்போம். வாருங்கள் நண்பர்களே. இருகாலூரில் ஒரு சலவை தொழிலாளி, அவர் பெயர் குஞ்சுமணி. அவர் கூறிய நிகழ்ச்சி சுமார் எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த தொடர் வண்டி பாதை என்று சொல்லக்கூடிய ரயில்வே பாதை வருவதற்கு முன்னாலேயே நடந்த நிகழ்வு இது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு இருகாலூரிலிருந்து கிழக்கே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் பண்ணைகிணத்தூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த காலத்தில் இந்த பண்ணைகிணத்தூர் தான் பெரிய நகரமாக, பெரிய ஊராகவோ அல்லது பெரிய நகரத்துக்கு நிகரான அதிகாரம் பெற்ற பண்ணையார்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த இருகாலூரில் இருந்த சலவை தொழிலாளி பெயர் குஞ்சுமணி. அவர் நல்ல திடகாத்திரமுள்ளவர். அந்த காலத்தில் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் அது சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் வீடு வீடாக சென்று சாப்பாடும் மற்றும் புலால் உணவுகளும் இந்த குஞ்சுமணிக்கு இலவசமாக தருவார்கள். அதை பெற்றுக்கொண்டு வந்து குடும்பத்திற்கு கொடுத்து சந்தோஷப்படப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் அந்த குறிப்பிட்ட ஆண்டில் ஆடி பண்டிகை என்று ஊரெல்லாம் சலவை துணியை வெளுத்துவிட்டு அல்லது துணி துவைத்து கொடுத்துவிட்டு மாலை நேரத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று புலால் உணவு, பலகாரங்கள் மற்றும் சாப்பாடுகளை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருவார். அன்று கொஞ்சம் மா மாமூலை விட அல்லது வழக்கமான நிலையை விட சற்று தாமதமாகிவிட்டது. பொருள் பொழுது இறங்கிவிட்டது. இருட்டு கட்டத் தொடங்கியது. ஊர் மக்கள் அனைவரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள், இன்று இரவு இந்த பலமான சங்கம்புதை சார்ந்த அல்லது பலமான முள் செடி கொடிகள் நிறைந்த இந்த ஒற்றையடி பாதையில் போவதை விட காலையில் செல்லுங்கள் என்று அவர்களை தாமதப்படுத்தியிருக்கிறார்கள். அது அவருக்கு சொல்லியிருக்கிறார். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்ச தூரம் நடந்தால் பண்ணைக்காரர் தோட்டம் வந்து விடுகிறது. அதற்கு மேல் கொஞ்ச தூரம் தானே என்னுடைய வீடு, அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, நான் சென்று விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் சொல்வது போல் இன்று இருந்துவிட்டு காலையில் போகலாம், ஒரு தொந்தரவும் இல்லை. இருந்தாலும் என்னுடைய குழந்தைகள், என்னுடைய குடும்பம் இந்த சாப்பாட்டுக்காகவும் இந்த விருந்துக்காகவும் காத்திருப்பார்கள் என்று அவர் சொல்லிவிட்டு ஒரு நெருப்பு பந்தத்தை வழிநெடுக வெளிச்சத்துக்காக ஒரு நெருப்பு பந்தத்தை ஏற்றிக்கொண்டு கிளம்பி போ சென்றுள்ளார். சென்று செல்ல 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 இருட்டு அதிகமாக இருந்ததை உணர முடிந்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடக்கும் பொழுது ஈஸ்வரன் கோயில் என்ற அந்த ஈஸ்வரன் கோயிலை தாண்டி பூந்தோட்டத்தை பூந்தோட்ட காட்டில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இடி விழுந்தது. செத்த மொட்டை பனைமரம் ஒன்று உள்ளது. அந்த பனைமரம் தானாக கரகரவென்று சுழன்றி ஆடியுள்ளது. அதை கண்டவுடன் அச்சமடைந்துள்ளார். பிறகு திரும்பிச் செல்லவும் முடியாமல் மேற்கொண்டு அடுத்த மீதி உள்ள தூரத்தை கடக்கவும் முயலாமல் ரொம்பவும் சிரமப்பட்டிருக்கிறார். வேலி புதர்களாக வே அப்படியே பின்னர் வேலி புதர்களின் ஓரமாக வெள்ளை எறும்பு போல் வழிநெடுகிலும் இடையில்லாமல் ஒன்று வித்தியாசமான உருவம் தொடர்ந்து வந்துள்ளது. பண்ணைக்காரர் தோட்டம் தாண்டி சென்றவுடன் தொக்கடவு என்ற ஒரு இடம் உள்ளது. அந்த இடத்தை அடைந்தவுடன் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் அந்த வெள்ளை உருவம் ஆக்கிரமித்து நின்றுள்ளது. கையில் உள்ள பாத்திரம் மறைந்தது. முனியப்பா, என் உயிர் போகிறதே என்று அலறியுள்ளார். அடுத்த கணமே சரமாரியான சாட்டை அடைகள் சாட்டை அடிகள் பளீர் பளீர் என்று விழுந்தது. அவ்வுருவம் மறைந்து போனது. அவர் மேல் திருநீர் போடப்பட்டுள்ளது. அந்த திருநீரை உணர்ந்து கையில் மறைந்திருந்த பாத்திரமும் முன்போலவே வந்துவிட்டது. அதை அன்று தான் பிழைத்தது முனியப்பன் புண்ணியம் என்று நடந்த நிகழ்ச்சிகளை விவரித்து மனமும் வந்து கூறியுள்ளார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு நிகழ்வுகள் இருந்திருக்கிறது. இந்த பேய் பிசாசு என்று இன்றைய நாகரிக உலகில், நவீன உலகில் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்று சொல்ல தோன்றுகிறது. ஆனால் இது எல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. பெண்களுக்கு பேயோட்டும் பழக்கம் இருந்தது. அந்த பெண்கள் பேயோட்டு பேயோட்டக்கூடிய பழக்கங்கள் இருந்தபோதில் அந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட அழகுக்காகவும் வாசனைக்காகவும் அந்த ஆவி அந்த பெண்ணுக்குள் இறங்கி இதுவரையிலும் இயல்பு நிலையில் இல்லாத அந்த பெண் குழந்தை அல்லது திருமணமாகாத அல்லது திருமணமான பெண்கள் மது அருந்துவதும் புகைப்பதும் போன்ற அதிசய நிகழ்வுகளை காட்டியிருக்கிறார்கள். அது நல்ல அதிகமாக சாப்பிடக்கூடிய தன்மை உள்ள உள்ளவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். ஆனாலும் உடல் மெலிந்து கொண்டே வந்திருக்கிறது. இதை அடையாளம் கொண்டு பேய் ஒட்டி என்று ஒருவர் இருந்திருக்கிறார், அல்லது அதற்கான ஒரு சமூகமே இருந்தது என்பதை நான் சிறு வயதில் கண்டிருக்கிறேன். உடுக்கை மற்றும் வாசனாதி திரவியங்கள் மற்றும் வாசனைப் பொருட்கள் மற்றும் ஜவ்வாது மற்றும் சாம்பிராணி மற்றும் பத்தி பத்திக்குச்சி மற்றும் சூடம் என்று சொல்லக்கூடிய வித்தியாசமான அபரிமிதமான வாசனையை தரக்கூடிய இத்தியாதி பொருள்களுடன் பேயோட்ட ஆரம்பிப்பார்கள். அந்த பேய் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுடைய ஆவி அந்த பெண்ணினுடைய ஆத்மாவில் கலந்திருந்ததை அதை பத்து பன்னெண்டு பதினெட்டு ஏன் இருபத்தி மூன்று பேய்கள் கூட இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றும் ஒரு காலத்தில் ராயர்பலத்துக்கு அடுத்துள்ள மோளிபலி அன்னமார் கோவில் என்ற கோவிலில் மகாமுனி என்று இரண்டு முனி இருந்தது. இப்போது எக்கச்சக்கமான முனிகளாகிவிட்டது. நிறைய முனிகள் இருக்கிறது. அன்று இரண்டே இரண்டு முனிகள் தான் இருந்தது. அந்த முனியின் முன் அமர வைத்து அகர்பத்தியை கொளுத்தி கையில் கொடுத்துவிட்டு உடுக்கை அடிப்பார்கள். அந்த பேய் தானாக அந்த எண்ணத்து அந்த வாசனைக்கும் அந்த உடுக்கை சத்தத்துக்கும் அந்த பெண்ணிலிருந்து புறப்பட்டு வெளியில் போவதற்கான முயற்சியை மேற்கொண்டு ஆட ஆரம்பிக்கும். அதில் ஒவ்வொரு பேராக ஒவ்வொரு பேராக நான் எந்த காலகட்டத்தில் எந்த நாளில் இந்த பெண்ணிடம் வந்து சேர்ந்தேன் அல்லது இந்த பெண்ணை பிடித்தேன், அவர்களுடைய குடும்பம் சார்ந்த தகவலை அனைத்தையும் சொல்லி நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இந்த மின்சாரம் வந்தது. மனிதன் இயல்பு நிலையை விட்டு மாறி வாழ விருப்பப்பட்டான். அந்த விருப்பத்தில் இயற்கையான வாசனைகளும் இயற்கையான இயல்பான உணர்வுகளும் மாறி இயந்திரத்தோடு இயந்திரமாக கலக்க ஆரம்பித்து விட்டான். அந்த அபரிமிதமான அதீத வித்தியாசமான குணாதிசயங்கள் கொண்ட ஆவிகள் பேய்கள் என்று காணாமல் போனது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு அதீத சக்தி இருந்ததை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இன்று இதற்கு மனோவியல் அல்லது சைக்காலஜி என்ற ஒரு புதிய வார்த்தைகளை சொல்லி இது மனிதனுடைய என்ன பிறழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள். இது எல்லாம் அந்த காலகட்டத்தில் நாம் பார்த்தது. இன்று இருக்கு சொல்ல நான் சொல்லுக்கு சொல்லக்கூடிய அறிவியல் சார்ந்த நண்பர்கள் இவர்களை அந்த காலகட்டத்திற்கு பின்னோக்கி செல்ல முடியாது என்பதை கருத்தில் கொண்டு சொல்லுகிறார்களோ அல்லது எல்லாம் சாத்தியமில்லை என்று சொல்லுகிறார்களோ தெரியவில்லை. ஆனால் அப்படியும் இருந்தது. அப்படி ஒரு நிகழ்வு தான் இந்த குஞ்சுமணிக்கும் நடந்தது என்பதை சொல்லி அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பதிவை பார்க்கும் நண்பர்கள் முனியப்பன் கோயில் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல் உங்கள் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் என் என என்னுடைய அலைபேசிக்கு அழையுங்கள், என்னோடு பரிமாறிக்கொள்ளுங்கள். வாய்ப்பு அமைந்தால் அதையும் காணொலிகளாக வெளிப்படுத்துவோம். உங்களுடைய பெயர்களுடன் உங்களுடைய அலைபேசியுடன் அல்லது உங்களை நேரில் சந்தித்து கூட பேட்டி என்பதை என்பது மூலம் ஒரு காணொலியை தயாரித்து வெளியிடுவோம். காலத்துக்கும் அது நம் முனியப்பனுடைய பெயரை சொல்லி இணையத்தில் வளம் வந்து கொண்டிருக்கட்டும். நண்பர்களே பாருங்கள், இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த தகவலாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிருங்கள். கண்டிப்பாக இந்த அதீத சக்தி கொண்ட நம் கொங்கரன் கோர்ட் முனியப்பனுடைய சக்திகள் அனைவருக்கும் போய் சேரட்டும். எதிர்காலத்தில் இந்த தெய்வத்தின் மூலம் இந்த காணொளியின் மூலம் ஒரு கடுமையான பாதிப்பிலிருந்து இந்த முனியப்பனின் மூலம் விமோசனம் பெற்றார்களானால் அதுவும் நமக்கு புண்ணியமே. இந்த நாள் இனிய நாளே நண்பர்களே. சரி நண்பர்களே, அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம் காட்டூர். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது.